சட்டப்பேரவையில் அமளியில் ஈடுபட்ட அதிமுக சட்டப்பேரவை உறுப்பினர்கள் அவை காவலர்களால் வெளியேற்றப்பட்டு இன்று ஒருநாள் இடைநீக்கம் செய்யப்பட்டனர். தமிழக சட்டப்பேரவையில் இன்று மதுரை உசிலம்பட்டி காவலர் கொலை தொடர்பாக எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி கவன ஈர்ப்பு தீர்மானம் கொண்டு வந்தார். கவன ஈர்ப்பு தீர்மானம் முறையாக கொடுத்தால் மட்டுமே விவாதத்துக்கு எடுத்துக் கொள்ளப்பட வேண்டும் என்று அவை முன்னவர் துரைமுருகன் தெரிவித்தார். இதையடுத்து பேரவையில் எடப்பாடி பழனிசாமி கொண்டு வந்த கவன ஈர்ப்பு இன்று விவாதத்துக்கு எடுத்துக் கொள்ளப்படாது என்று பேரவைத் தலைவர் அப்பாவு தெரிவித்தார். இதனால் அதிமுக சட்டப்பேரவை உறுப்பினர்கள் அமளியில் ஈடுபட்டனர். அப்போது பேசிய முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின், பேரவைத் தலைவரை கை நீட்டி பேசுவது மரபல்ல என்றார். நீங்கள் கேட்டும் கேள்விகளுக்கு பதிலளிக்க நான் தயாராக இருக்கிறேன். தொலைக்காட்சியை பார்த்துதான் தெரிந்து கொண்டேன் என கூற மாட்டேன் என்றும் தெரிவித்தார்.
பேரவைத் தலைவர் அவர்களே, உங்களிடத்தில் அனுமதி பெற்று முன்கூட்டியே தெரிவித்துவிட்டு எழுதி கொடுத்து விட்டு தான் பேச வேண்டும் என்பது மரபு. அவை முன்னவர்கள் தெளிவாக சொல்லியிருக்கிறார்கள். அது நேரமில்லா நேரமாக இருக்கக்கூடிய பிரச்சனையாக இருந்தாலும் ஒரு குறிப்பிட்ட நேரத்திற்கு முன்பு தர வேண்டும் என்பது விதிமுறைகள் இருக்கிறது. மரபுப்படி கடைபிடித்துக் கொண்டிருக்கிறோம். அப்படி கடைபிடித்தால் அனுமதியுங்கள், இல்லை என்றால் அனுமதிக்கக்கூடாது. இன்னொன்றே சொல்லுகிறேன், அவங்க கேட்கக்கூடிய கேள்விக்கு நான் பதில் சொல்வதற்கு தயாராக இருக்கிறேன். அதில் எந்த மாற்றமும் கிடையாது. நான் டிவியை பார்த்து விட்டால் தெரிந்து கொண்டேன் என்று சொல்வதற்கு தயாராக இல்லை. நீங்க திருப்ப திருப்ப பேசுறீங்க. அதனால் உங்களுடைய
இதனைத் தொடர்ந்து அதிமுக உறுப்பினர்கள் தொடர் அமளியில் ஈடுபட்டனர். இதனால் அவர்களை அவையிலிருந்து வெளியேற்ற பேரவைத் தலைவர் ஆணையிட்டார். இதையடுத்து அவர்கள் அனைவரும் வெளியேற்றப்பட்டனர். பின்னர் அதிமுக சட்டப்பேரவை உறுப்பினர்களை இன்று ஒருநாள் இடைநீக்கம் செய்து பேரவைத் தலைவர் அப்பாவு அறிவித்தார். இந்நிலையில் பேரவைக்கு வெளியே செய்தியாளர்களிடம் பேசிய எடப்பாடி பழனிசாமி, சட்டப்பேரவையில் மக்கள் பிரச்சினையை பேசுவதற்கு திமுக அரசு அனுமதி வழங்குவதில்லை என குற்றம் சாட்டினார். காவல்துறையினர் காவலர்களையாவது காப்பாற்ற வேண்டும் என்று கவன ஈர்ப்பு தீர்மானம் கொண்டுவர தங்களை அனுமதிக்கவில்லை என்றும் அவர் கூறினார்.
இன்றைக்கு ஒரு காவலரை அடித்துக் கொன்றிருக்கின்றார்கள். இன்றைக்கு பயிற்சி மருத்துவரை கடத்த முயற்சித்திருக்கின்றார்கள். இது அரசுடைய கவனத்திற்கு கொண்டு வருவதற்கு தான் நான் அனுமதி கேட்டேன். எங்களை திட்டமிட்டு இன்றைய தினம் வெளியேற்றிருக்கின்றார் மரியாதைக்குரிய சபாநாயகர். எதிர்க்கட்சி பொறுத்த வரைக்கும், அது பிரதான எதிர்க்கட்சி பொறுத்த வரைக்கும் இப்படிப்பட்ட மக்களுடைய பிரச்சனையை அரசுடைய கவனத்திற்கு கொண்டு வந்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதுதான் எங்களுடைய நிலைப்பாடு. ஆனால் இந்த அரசு மக்களை பற்றி கவலைப்படாத அரசு.
பேரவைத் தலைவர் திட்டமிட்டு தங்களை வெளியேற்றியதாகவும் சர்வாதிகார போக்கை அரங்கேற்றியுள்ளதாகவும் எடப்பாடி பழனிசாமி குற்றம் சாட்டினார்.